Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேன்சி ஷாப் வச்சிருந்தாலும் சரி, இல்லை பக்கா stationery shop வச்சிருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு சில நாட்களில் ஸ்கூல்ஸ் எல்லாமே திறக்க போகிறாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம ஷாப்பில் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் வச்சுக்கணும், எப்படி வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு சில பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா தேவையான ஐட்டங்கள்லாம் இருக்கும், ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்து கேட்டதுக்கப்புறம் தேடி எடுப்பாங்க. கஸ்டமர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்ன்னு சொல்லிட்டு காட்டணும்னா அது கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க, வேணான்ட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து சீசன் டைமில் அட்லீஸ்ட் நம்ம வந்து எப்படி டிஸ்பிளே கொடுத்தா நம்ம வந்து நல்ல வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் காட்ட போகிறோம். நம்ம ஷாப்பில் இருக்கிறது இப்படி தான் நம்ம வச்சுருக்கோம், இப்படி தான் வைக்கணும்னு கிடையாது. உங்கள் ஷாப்பில் உங்களால் எப்படி முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்னும் நல்லா அழகாக கூட நீங்கள் டிஸ்பிளே போட்டு வச்சிங்கன்னா ஸோ வந்து கண்டிப்பாக சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சீசன் டைமில் வந்து அருமையாக வியாபாரம் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது ஸ்டேஷனரி ஃபேன்சி சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படி இந்த பெல் பட்டனில் ஆனில் வச்சுங்க, இப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா பென் ஐட்டம்ஸ்லாம், பால் பென்லாம் பார்த்தோம் நம்ம 5 rupees 10 rupees பென்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாரில் போட்டு தெரியிற மாதிரியே வச்சிருக்கோம். டக்கு டக்குன்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு பேனா வாங்குற கஸ்டமர் 10 பேனா கூட வாங்குறாங்க நம்ம ஷாப்பில். ஸோ அது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வியாபாரம் பண்ணலாம். அடுத்ததாக கேட்ரேஜ் பென். கேட்ரேஜ் பென்னு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிட்டு வரீங்கன்னா அப்படின்னா பாக்ஸோடு வச்சிடாதீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி ஹூக்ஸ் அடித்து ஸோ அது நீங்கள் வந்து டிஸ்பிளே போடுங்க. டிஸ்பிளே போடும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்துலேயே இருக்க மாதிரி ஒரு சில இடத்த சூஸ் பண்ணி டிஸ்பிளே போட்டுங்க. ரொம்ப தூரத்தில் போட்டிங்கன்னா பசங்க பேனா பார்க்குறேன்னு சொல்லி ஒரு சில பசங்க ஆட்டையை கூட போட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம பொருளை நம்ம தான் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். ஸோ அதனால் வந்து டிஸ்பிளே போடும்போதும் ஸோ ஒரு சில ஐட்டங்களை பார்த்து பார்த்து போடுங்க. ஆனால் எல்லாமே டிஸ்பிளே போடணும். ஸோ பார்த்து பார்த்து போட்டுங்க. அடுத்ததாக பவுச்சஸ். பவுச்சஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பவுச்சஸ் பென்சில் பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு டசன் பேக்கிங் நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஹோல்சேலில் வருது. அப்படியே பேக்கோட வச்சு வைக்கிறதோட இது மாதிரி அட்லீஸ்ட் இந்த சீசன் டைம்லேயாவது, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய என்கொயரிஸ் வரும், நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ அந்த டைமில் ஒரு சில நாட்களுக்காக அட்லீஸ்ட் இது மாதிரி வந்து ஓப்பனில் வைக்கலாம். நம்ம ட்ரேடில் போட்டு ஸோ பக்கத்துலேயே நான் தெரியும் நம்ம கஸ்டமர்ஸ் வந்த உடனே என்ட்ரன்ஸில் வந்து இது மாதிரி பென்சில் பாக்ஸு பவுச்சஸ்ஸு இதெல்லாம் வந்து தெரிகிற மாதிரி ட்ரேயில் போட்டு அழகாக நம்ம நீட்டாக அடுக்கி வச்சோம்னா கஸ்டமருக்கு வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், சாய்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், மாடல்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு அவங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நம்ம வச்சோம்னா ஈஸியாக நமக்கு வந்து எதாவது ஒன்று வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம நிறைய மாடல்ஸ் நம்ம வச்சோம்னா, ஏன்னா இதெல்லாம் வருஷம் ஃபுல்லாக விற்கிற வியாபாரங்க. பென்சில் பாக்ஸு பவுச்சஸ்ஸு இது மாதிரி ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக விற்கும். அதனால் இப்போ தான் விற்கணும்னு அவசியமே கிடையாது. வாங்கி வச்சு விற்கலன்னு நம்ம ஃபீல் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ அதேமாதிரி வாட்டர் பாட்டிலும் உள்ளே வச்சு ரேக்கில் வச்சு பூட்டிடாதீங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சீசன் டைமில் ஓப்பனில் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய ட்ரேயில் போட்டு பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுங்க. கஸ்டமர்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் இங்கே இருக்குது எடுத்துங்க, பென்சில் பாக்ஸாக இங்கே இருக்குது எடுத்துங்க அப்படின்னு சொல்லி இடத்த மட்டும் நம்ம காட்டிட்டு நம்ம கொஞ்சம் தள்ளி வந்துடலாம். அவங்க இஷ்டத்துக்கு விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்று வாங்குறாங்க, ரெண்டு கூட வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேஷனரி வியாபாரம் வந்து இது மாதிரி பண்ணிங்கன்னா டிஸ்பிளே இது மாதிரி அழகாக போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராகவே வியாபாரம் பண்ணலாங்க. அடுத்ததாக லஞ்ச் பேக் பாருங்கள். லஞ்ச் பேக்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாங்கிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணி தான் இருக்கும். அதே நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி கவரோ ஒவ்வொன்றும் ஒரு கவரில் போட்டு ஃபோல்ட் பண்ணி தான் நம்மளுக்கு வருது. நம்ம அப்படியே வச்சோம்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து காட்டுறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நம்மக்கிட்ட ஒரு 50 பீஸ் இருக்குன்னா ஒரு 3 பீஸ் எடுத்து காட்டுவோம், 4 பீஸ் எடுத்து காட்டுவோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹேங் பண்ணிட்டோம்னா சும்மா அந்த சீசன் டைமில் அட்லீஸ்ட் வந்து கயிறு கட்டி ஃபுல்லாக தொங்க விட்டோம்னா உள்ள அட்டை பாக்ஸோ பேப்பரோ ஏதாவது வச்சு அந்த ஷேப் தெரிகிற மாதிரி நம்ம இது மாதிரி ஹேங் பண்ணி தொங்க விட்டோம்னா சூப்பராக வியாபாரம் பண்ணலாங்க. இந்த லஞ்ச் பேக் கூட. ஸோ இந்த லஞ்ச் பேக் வியாபாரம்லாம் விட்டுடாதீங்க. அடுத்தா பாருங்கள், ஃபேன்சி பென்சில் பவுச்சஸ். இது எப்படி நம்ம ஹேங் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ இது தொங்கிட்டே இருக்கும் எப்போவுமே. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹேங் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இது வேல்யூ 300 ரூபா 400 ரூபா விற்கிற மாதிரிலாம் இந்த மாதிரி பவுச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ என்றைக்காவது நம்மளுக்கு விற்கும். ஆனால் விற்கும் போது 300 ரூபா 400 ரூபா நம்ம கல்லால் சேர்ந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி காஸ்ட்லி ஐட்டம்லாம் ஃபேன்சி மாடல்லாம் உள்ளே வைக்காத அளவுக்கு நீங்கள் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சிங்கன்னா அருமையாக வியாபாரம் பண்ணலாங்க. அதுவும் சீசன் வியாபாரத்தை விட்டுடவே விட்டுறாங்க. நிறைய விற்கும். கண்டிப்பாக பார்த்தா கண்டிப்பாக நிறைய பசங்க வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதனால் இது மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஷாப்பில் நீங்கள் இது மாதிரி போடுங்க, சூப்பராக வியாபாரம் பண்ணலாங்க. சரிங்க, இப்போ நம்ம அடுத்ததாக நோட் புக்கெலாம் எப்படி விற்கலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நோட் புக்கெலாம் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஆறாறா 12 12 பீஸாக நம்மளுக்கு வந்து ஹோல்சேலில் கிடைக்குதுங்க. இப்போ 40 ரூபா 38 ரூபா ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 6 6 பீஸாக பேக்கிங் ஆகுது. பேக்கிங் கூட அப்படியே வச்சுருவாங்க. ஸோ ஒரு கஸ்டமர் வந்து ரூல்டு மேக்ஸு இல்லை செக்குடு ஏதாவது ஒரு நோட்டு கேட்குறாங்கன்னா அந்த டைமில் தேடுவோம் நம்ம. பார்த்தீங்கன்னா எந்த கவரில் எந்த நோட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நல்லா தேடுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் இந்த சீசன் டைம்லையாவது நம்ம பண்ணி நம்ம நோட்டெல்லாம் நமக்கு எல்லா நோட்டும் சேல் ஆகிற ஐட்டம் தான். அட்லீஸ்ட் முக்கியமாக சேல் ஆகிற ஐட்டமாவது நீங்கள் பிரித்து எப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எழுதி வச்சிருக்கோம் பாருங்கள். ரூல்டுனா ரூல்டுன்னு ஆறுன்னு போட்டு வச்சிருப்போம். ரூல்டு மேக்ஸ்னா இது மாதிரி தனித்தனியாக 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 எழுதி வச்சோம்னா டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்து எடுத்து எடுத்து கொடுத்துலாங்க கஸ்டமருக்கு. டைமே நம்ம வந்து அதில் வேஸ்ட் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து நம்ம ஸ்டாக் வந்த உடனே இது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது மாதிரி என்ட்ரி போட்டு வச்சுங்க. எல்லாத்துலேயுமே வந்து இது மாதிரி அழகாக ரூலோ என்னவோ எழுதி வச்சுங்க. நீங்கள் பேக்கெட்டோட கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் இது மாதிரி மென்ஷன் பண்ணி வச்சுருங்க. அப்படின்னா தான் கேட்கும்போது கஸ்டமர் திடீர்னு இப்போ சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா 5 நோட்டு 10 நோட்டு 20 நோட்டு, சில பேர் 30 40 நோட்டு கூட வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம தேடிட்டு இருக்குது நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்தோம்னா சூப்பராக சூப்பராக வியாபாரம் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்துலேயுமே ஹோல்சேலையும் இப்படி தான் எழுதி வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் நம்மளும் வந்து ஒரு சில நோட்டில் வந்து எழுதியிருக்காத நம்ம எழுதி வச்சுக்கணும். சின்ன சின்ன ஐட்டங்கள் நோட் புக்லாம் பார்த்தீங்கன்னா லூஸில் விற்கிற 1 2 நோட் புக் லூஸில் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாகவே எழுதி வச்சுருங்க. என்னென்ன நோட்டுன்னு சொல்லிட்டு அவுட்டில் உங்களுக்கு தெரிகிற மாதிரி டிஸ்பிளே தெரிகிற மாதிரி எழுதி வச்சிட்டிங்கன்னா கேட்கும்போது உடனே உடனே எடுத்து கொடுத்துடலாங்க. அதனால் வியாபாரம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேடி தேடி வியாபாரம் பண்ணோம்னா கஷ்டமாக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்தோம்னா அந்த வியாபாரம் வந்து நோட் புக் வியாபாரம் சூப்பராக பண்ணலாங்க. நீங்கள் எந்த பொருள் வாங்கிட்டு வந்தாலும் கஸ்டமருக்கு தெரிகிற மாதிரி டிஸ்பிளே போட்டு வைங்க. டக்குன்னு எடுக்கிற மாதிரி ஈஸியாக வைங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து நம்ம வியாபாரம் பண்ணி லாபம் சம்பாதிக்க முடியும். ஸோ உங்கள் ஷாப்பில் வந்து இது மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்துட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாம லைக்கெல்லாம் போட்டுவிடுங்க. நம்ம சேனலுக்குள்ளே பாருங்கள், நிறைய வீடியோஸ் இது மாதிரி இருக்குது. Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.